சிறப்பு
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும்
ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு
அனைத்தையும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
அறத்தின் ஊங்கு ஆக்கம் இல்லை.
ஊங்கு ஆக்கம் இல்லை. அதனை
அதனை
மறத்தலின்
மறத்தல்
ஊங்கில்லை கேடு.
உங்களை கேடு. ஒழும் வகையால் அவிவினை
வகையான் அறவினை ஓவாதே
ஓவாதே செல்லும்
செல்லும் வாய் எல்லாம் செயல்.
பயனான் செயல்.
கண்
மனத்துக்கண்
மாசிலன் ஆதல்
மாசிலன் ஆதல் அனைத்து அல்லன் ஆகுல நீர புற அழுக்காறு அபா வெகுளி
அனைத்து அறன் ஆகுல நீர பிற ஆறு அவா வெகுளி இன்னாச்சொல்
இந்நாட்டில் நான்கும் உழுக்கா இழந்தென்று அறம்.
நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க.
அன்று அறிவாம் எனது அறம் செய்க.
மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை.
மற்றது பொன்றங்கா பொன்றா துணை.
ஆறு
அறத்தாறு
இதுவென
இணுவன
வேண்டா.
வேண்டா.
சிவிகை
சிறுகை
பொறுத்தானோடு
புனத்தாழ்ந்து
ஊர்ந்தான் இடை.
ஊந்தான் உடை.
நாள் படாமை நன்றாற்றின்
வீணாய் படாமை நன்றாட்டேன் ஆவுதனை வாழ்நாள் பழைக்கும் கல்.
அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் தான்
அறத்தார் வருவதே
வருவதே இன்பம்.
இன்பம்.
மற்றெல்லாம்
மற்றெல்லார் புறத்த
புறத்த புகழும் இல.
புகழும் இர.
பால
செய்பால
தோறும் அறனே.
தோறும் அரணே.
ஒருவர்க்கு
ஒருவர்க்கு
உயர்தாழ தோறும் பழி.
உயிர்ப்பால தோறும் பழி.